புதுக்கோட்டை மாவட்டத்தில் புகழ்பெற்ற கைக்குறிச்சி கிராமத்தில் 19வது ஆண்டாக நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் போட்டி இன்று நடைபெற்றன.
புதுக்கோட்டை மாவட்டத்தின் புகழ்பெற்ற கைக்குறிச்சி கிராமத்தில் 19ஆம் ஆண்டாக நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தய போட்டிகள் இன்று நடைபெற்றன. புதுக்கோட்டை அருகே உள்ள கைக்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுந்தர விநாயகர் பொற்பனை முனீஸ்வரர் சுந்தர காளியம்மன் கரக உற்சவ தீமிதி திருவிழாவை முன்னிட்டு 19ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தய போட்டிகள் நடைபெற்றன. கைக்குறிச்சி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களால் நடத்தப்பட்ட போட்டியில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி மாவட்டத்தில் இருந்தும் ஏராளமான மாடுகள் போட்டியில் பங்கேற்றன. பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் வெற்றி கோப்பைகள் வழங்கப்பட்டன. சாலையில் துள்ளி குதித்து சென்ற மாடுகளை சாலையின் இருபுறமும் நின்று பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். பாதுகாப்பு பணிகளை வல்லத்திரா கோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டனர்.
எடுத்துக்கங்க. அடுத்து சுழற்கோப்பையினை திரு சோனா பல தியாகராஜன் சூரியர் டி புஷ்பம் டி செந்தில்குமார் ராஜாராணி செட்டிநாடு உணவகம் கேம்ப் கனடா அவர்கள் வழங்கி சூரியர் டி புஷ்பம் செந்தில்குமார் ராஜா ராணி செட்டிநாடு உணவகம் கேம்ப் கனடா குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.